வாழ்க வையகம். நண்பர்களே, வர்மா தெரப்பி கற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு வர்மா தெரப்பி. ஒரே ஒரு நாள் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆழியாறில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு நாள் நேரடி வகுப்பு. ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு மூலியமாக வர்மா தெரப்பி கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்தி புரிய வைப்பவர் வர்ம ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். இந்த வகுப்புக்கு ஒரு நபருக்கு கட்டணம் ரூபாய் மூவாயிரம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. குறிப்பாக ஏற்கனவே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, மலர் மருந்து, ஹோமியோபதி, ஆங்கில மருந்து இந்த மாதிரி வைத்தியங்கள் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிறவங்க அது கூட இந்த வர்மத்தையும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிகிச்சை கொடுக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வர்மம் என்றால் என்ன, அடங்கல் என்றால் என்ன, வர்மங்கள் எத்தனை வகைப்படும், வர்மங்கள் எப்படியெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க, எத்தனை வ வர்மங்கள் உண்டு ஒரு உடம்புல, எத்தனை வகைப்படும், இது எத்தனை வகையாக பிரிக்கலாம் என்பதை பற்றி பார்ப்பீங்க. இன்றைக்கி அதிகபட்ச மக்களுக்கு கோவத்தை எப்படி தன் நிலை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியறதே இல்லை இல்லைங்களா? கோவம் வந்தால் அப்புறம் வருத்தப்படுறோம், கோவப்பட்டனேன்னு வருத்தப்படுறோம். ஆனால் கோவப்படுறதுக்கு முன்னாடி அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, இது ரொம்ப முக்கியமாக போச்சு. இன்றைக்கி சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியறதே இல்லை. இந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? பல புத்தகங்கள் இருக்குங்க, ஒரு நூற்றி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உண்டு. இதில் வர்ம கல்வி முறையில் நீங்கள் இங்கே என்ன கற்றுக்க போகிறீங்க, எத்தனை வர்ம கல்வி முறைகள் உண்டு, சிலதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஞாபக மறதி, இந்த ஞாபக மறதி இப்போ சின்ன குழந்தைலேருந்து ஆரம்பிச்சிருது. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் வயசாச்சுன்னா எனக்கு ஞாபக மறதின்னு சொல்லுவோம். இப்போ இந்த குழந்தைகளுக்கு ஞாபக மறதி ஏன்னா காரணங்கள் வாழ்க்கை முறை. இந்த ஞாபக மறதியை எப்படி சரிப்படுத்தி கொள்வது, அந்த ஞாபகம் இது ரொம்ப முக்கியம் மாணவர்களுக்கு, எல்லாருக்கும் தேவை. ஆனால் பெத்த பெற்றவங்க பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா குழந்தை நல்லா படிக்கணுன்ற ஒரு இது உண்டு இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கிற மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறாங்க, ஆனால் மறந்துடுவாங்க. என்ன அத்தனை விஷயம் கற்றுக்கிறாங்க, அத்தனையும் நினைவாற்றல் பெருக்குவது என்ன என்பதை கண்டிப்பாக நம்ம கற்றுக்கணும். இந்த எச்சல் ஊறுவது எவ்வளோ முக்கியம்னா உணவு செரிமானம் முழுமையாகணும்னு எச்சல் ஊறியாகணும். வர்மங்கள் நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், தவறாமல் பயன்படுத்தலாம். அதனால் உங்களுடைய தகுதிகள், உங்கள் எண்ணங்களின் நிலை எப்படி இருக்கணும் என்பதை தெரிஞ்சுக்குங்க. வர்மங்கள் அளவு முறைகள் எப்படி அளக்கலாம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்போ ஒரு வர்மம் இந்த இவ்வளோ தள்ளி இருக்குதுன்றது எப்படி அளவு முறை உண்டு. ஏன்னா நிலங்களை அளக்கிறப்போ அடிமுறைகளை நம்ம அளக்கிறோம், இது மாதிரி பல முறைகள் இருக்கிறப்போ உடம்பின் அளவு என்ன, எல்லா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான உடல் அளவை இல்லை. அதனால் விரல் அளவுன்னு சொல்லக்கூடிய ஒரு அளவு முறைகளும் உண்டு. முழுமையாக பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திலிருந்து சூரிய மறைவிற்குள் வர்மம் செய்வது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான காலங்களை நீங்கள் பார்த்துக்கணும். சில உணவு வகைகளை நாம் உட்கொள்வதால் கஃபம் அதிகரித்து சிறு குழந்தையிலிருந்து கஃபம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இருமுனாலே அவனை பார்த்து பயப்படக்கூடிய காலம் வந்துச்சு இல்லைங்களா? இந்த கஃபத்தை எப்படி வந்து சரிப்படுத்திக் கொள்வது, தனித்தனி கஃபம் உணவுகளிலிருந்து கஃப உணவு சாப்பிட்டா கூட அதிலிருந்து தன் உடம்பை எப்படி பார்த்து காப்பாற்றிக்கிறதுன்றது கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். காலையில் எழுதா பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலருக்கெல்லாம் குதிக்காலை வைக்க முடியலை சார், வலிக்குதுன்னுவாங்க இல்லைங்களா? இந்த துணி கடையில் வேலை செய்கிறவங்க, இல்லாட்டினா முழு நேரமும் நின்று வேலை செய்கிறவங்க, அத்தனை பேருக்கும் இது வந்துடும். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி இந்த டயபெட்டிக்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு ஆச்சுன்னா இது வந்துடும். இதுலேருந்து எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது? இன்றைக்கி கண்ணாடி போகிறவங்க நிறைய ஆயிட்டாங்க. சின்ன ஸ்கூ ஸ்கூலுக்கு போகிறப்பமே அங்கே ஐ டெஸ்ட் நடக்குது, உடனே கண்ணாடி மாட்டிடுறோம் இல்லைங்களா? கண்ணாடியே இல்லாத காலத்தில் என்ன செஞ்சுட்டு இருந்தது யோசிச்சு பாருங்க. என்ன வர்மம் என்பது அந்த காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த வர்மத்தில் பத்து வயதிற்கு குறைந்த மாணவர்களுக்கு கண்ணாடி போட்டிருந்தா கண்ணாடி எடுத்துடலான்னு சொல்லுதுங்க வர்மத்தில். இதை எப்படின்னு நீங்கள் கற்றுக்கு வரீங்க. எப்படி தன் வ வர்மத்தை பயன்படுத்தி கண்ணாடி எடுத்துறது, இல்லாட்டினா கண்ணாடி இல்லாமல் வாழ்வது எப்படி என்பதை வர்மத்து மூலியமாக நீங்களும் கற்றுக்குவீங்க. ஒரு குழந்தை பிறக்கிறப்போ வாதத்தில் இருக்கும், அடுத்தது பித்த நிலைக்கு போகும் இல்லைங்களா? கல்யாணம் பண்ணிக்கிற காலம் சொல்லுவோம், பித்த நிலை, குழப்ப நிலைக்கு போவோம். அப்புறமா கஃப நிலை போவோம். வயசான காலத்தில் இதுக்கு மேலே என்னால் செய்ய முடியாமல் சொல்லுவோம். இதுதான் கஃப நிலை. எச்சல் ஊறதே இல்லை. ஏன்னா நம்ம எங்கே எச்சல் ஊற வைக்கிறோம் இல்லைங்களா? சாப்பாடை கண்ணில் கூட பார்க்குறதில்ல, நம்ம சாப்பிட்றோம் தெரியுங்களா? வீட்டில் என்ன செய்கிறோம், டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு டிவியை பார்த்துட்டு, இல்லைன்னா மொபைல் வச்சுட்டு ரீலை பார்த்துக்கிட்டு சாப்பிட போகிறோம். அதனால் நான் சலைவான்னு சொல்லக்கூடிய அந்த எச்சில் சுரப்பு நம்மளுக்கு வர்றதே இல்லைங்க. குரட்டை ஒன்றே ஒன்று, இன்றைக்கி நம்ம தூங்கினா கூட நம்மள பக்கத்தில் இருக்கவங்க எழுப்பி விட்டுறாங்க குரட்டையில் இல்லைங்களா? சத்தம் அப்படி இருக்கும். இந்த குரட்டையினால் உலகத்தில் நிறைய இடத்துல கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் உண்டு குரட்டையினால். வேறு எதுவும் கிடையாதுங்க, பணம் என்ன இல்லை, குரட்டையினால். இந்த குரட்டையை எப்படி சரிப்படுத்தும்? கண்ணில் சாப்பிடணும், அப்புறமா மூக்கில் சாப்பிடணும், அடுத்தது நாக்கில் சாப்பிடணும்னு சொல்லுவோம். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜீரண சக்தி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முழுமையான உணவு செரிமானம் ஆகாமல் அது நமக்கு என்ன செய்யுது, அது பாய்சன் ஆகிடுது. அதை எப்படி சரியாக ஜீரணிக்க வைப்பது என்பதை பற்றியும் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கை கால் உளைச்சல், கை கால் வலி, வீக்கம், வீக்னஸ். சார் சக்தியே இல்லை சார், இன்றைக்கி முன்னெல்லாம் எவ்வளோ வேலை செய்வோம், இப்போல்லாம் வேலையே செய்ய முடியல, கையில் பெரிய எனக்கு சக்தியே இல்லாமல் போச்சு. காலில் அதே மாதிரி எனக்கு முன்ன மாதிரி ரொம்ப தூரம் நடப்பேன், இப்போல்லாம் நடக்க முடியாமல் போச்சு. இது மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிற அனைவருக்கும் அதிலிருந்து எப்படி உடனடியாக ஒரு உடம்புக்கு நம்மளுக்கு சக்தியை கொண்டு வரது, அதுக்கான அடங்கல் முறைகளும் வர்ம முறைகளும் இதில் நீங்கள் கற்றுவீங்க. அதனால் இது யாருக்கெல்லாம் பயன்படும்னா, ஒரு தெரியாமல் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வரீங்க, இப்போ அங்கேருந்து ரெக்கவரி டைம் ரொம்ப நாள் ஆகும் மீண்டும் உங்கள் பழைய நிலைக்கு வர்றதுக்கு, இவங்க வந்து இந்த வர்மத்தை பயன்படுத்தினால் முழுமையாக வெளியே ரொம்ப எளிமையான முறையில் வெளியே வந்துடலாம். இதுக்கான வர்மங்களை நீங்கள் கற்றுக்குவீங்க. இன்றைக்கு நிறைய பிரச்சனை என்னன்னா, இன்றைக்கு நடந்த பிரச்சனை எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கு என் பிரச்சனை என்னன்னா, நேற்று ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி ஆகுது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் எனக்கு ஆச்சு, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று நடந்து பாருங்க, அப்ப இருந்து நான் இப்படி தான் இருக்கிறேன். இது மாதிரி தனக்கு தானே ஒரு மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒரு வாழ்க்கையை அவங்களே முடிவு பண்ணுறாங்க பாருங்க. இவங்களுக்கு தன் மாறி தன் வாழ்க்கை சீராக்கி, அதாவது தனக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்கான சில வர்மங்கள் வந்து தன்னம்பிக்கை பெருக்கக்கூடிய வர்மங்கள். முழுமையாக நீங்கள் கற்றுக்கிறது பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை, வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த ஐந்து நாளில் கற்றுக்க போகிறீங்க. அது ஒவ்வொன்றா எப்படி நீங்கள் படிப்பீங்கன்றதை இதோடைய இந்த ஐந்து நாட்களின் முழு விவரங்கள்.
எனவே வர்மா தெரப்பி அப்படிங்கிற இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் வர்மா தெரப்பின்னு போட்டு அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மூவாயிரம் ரூபாய் செலுத்தி புக் செய்யணும். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்களாக இருந்தீங்கன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி கலந்துக்கங்க. வர்மா தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, டிசம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு. ஜனவரி அஞ்சாம் தேதி ஆழியாரில் ஒரு நேரடி வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.